Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி வந்து ரெக்கார்டிங் தேட்டரில் பாடுறதுக்காக லேட்டாகி போனாலும் அங்கே ரீச் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயந்தி வந்து அவங்கள பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாய்ஸ் வந்து எப்படி இதில் வந்துச்சு உன் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, சக்தி சார் தான் அனுப்புனாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணிக்கிட்ட இவங்க கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, இல்லை நீ பாட வேண்டிய பாட்டை இன்னொருத்தங்க பாடுறாங்க, அதனால் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் கிளம்பி வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சக்திக்கிட்ட நீ எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஜெயந்தி. இதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க பொன்னி சூப்பராக பாடுவாங்க, அவங்கக்கிட்ட திறமை இருக்குது, அதுக்காக தான் நான் அனுப்பேன் அப்படி அந்த வாய்ஸ் அனுப்புனேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிக்காதுங்கிற காரணத்துக்காக நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெயந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க லேட்டாக வந்தனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள நியாயப்படுத்தி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, பொன்னி டென்ஷன் ஆகிட்டு, அதாவது கொஞ்சம் சோகமாக, நான் பாடுறதுனால இவ்வளோ சங்கடம் ஏற்படுதுன்னா நான் வந்து அத்தை நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் எப்பயுமே பாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி எல்லாருமே வந்து ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படி. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you. செம்மையாக போகுது, மறக்காமல் பாருங்கள்.